Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக தகவல் உரிமை சட்டத்துறை மாநில தலைவரும் உயர்நீதிமன்ற வழக்கறிஞருமாகிய காங்கிரஸ் கட்சியை சார்ந்த கனகராஜ் சார் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா, வணக்கம். சொல்லுங்க.
இன்று தாய்மொழி, உலக தாய்மொழி நாள் வாழ்த்துக்கள் சார்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க, நம் அனைவரும் வாழ்க.
நன்றி சார், மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். தமிழோட ஆரம்பிப்போம்.
ம்
இப்ப போயிட்டு இருக்கிறது புதிய கல்வி கொள்கை சர்ச்சை தான் பரபரப்பா போயிட்டு இருக்கு. நம்மளும் தொடர்ந்து அது குறித்து தான் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள்ட்ட பேட்டி எடுத்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி வீடியோ கூட அதான் பண்ணணும்.
ம்
உங்களுடைய பார்வையிலிருந்து புதிய கொள்கை, கல்விக் கொள்கையை பத்தி உங்க கருத்து என்ன? காங்கிரஸ் கட்சியோட கருத்து என்ன?
சரி, மும்மொழி கொள்கையை பொறுத்தவரையிலும், மொழி கொள்கையை பொறுத்தவரையிலும் இந்திய தேசிய காங்கிரசினுடைய கட்சி, அதாவது மொழி என்பது அந்தந்த மாநிலத்தினுடைய தன்மை சார்ந்தது. மொழியை அடிப்படையாக எப்போதும் எங்கேயும் இந்தி மொழியை திணிக்கக்கூடாது. ஆப்ஷனலா விருப்பம் உள்ளவர்கள் கற்றுக்கொள்ளலாம். இதுதான் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய இன்றைய நிலைமை, தற்போதைய நிலைமை. இதற்கு முந்தைய நிலைமை வேற.
ரொம்ப எச்சரிக்கையா பேசுறீங்க. அடுத்த கேள்வி நான் அதான் வரலான் இருந்தேன்.
தெரியும், நீங்க அதுக்கு தான் வருவீங்க. அதனால
ரொம்ப எச்சரிக்கையா பேசிக்கிறீங்க.
இதுக்கு முன்னாடி இருந்தது வேற, இப்ப இருக்கிறது வேற. நம்ம மக்களுக்கு என்ன சொல்லணும்னா, முதல்ல மொழி ஆய்வு பண்ணும் மொழி ஆய்வாளர்கள் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மொழி என்பது அதாவது நிலத்தை சார்ந்தது, அந்த நிலத்தை சார்ந்த கால வெப்ப மண்டலத்தை பொறுத்தது, சூழலை சார்ந்தது தான் மொழி. இப்ப நீங்க உதாரணத்திற்கு வெப்ப மண்டலம் இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிறதுனால நம்ம இப்ப இந்த கத்தி பேசுறோம். இந்த நிலத்தோட தொடர்புடையது. இப்ப நம்ம நிலத்தோட தொடர்புடையதுனாலதான் நம்ம இந்த அளவுக்கு உங்ககிட்ட நான் பேசும்போது உங்களுக்கு நான் சத்தம் போட்டு பேச வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. இதே நீங்க சான்ஸ்கிரிட் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அது வந்து ஒரு குளிர்கால பிரதேசத்துல, நீங்க குளிர் பிரதேசத்துல பேசும்போது மென்மையானதான் பேச முடியும்.
மொழிக்கும் தட்பவெட்ப நிலைக்கு தொடர்பு இருக்குங்களா?
சம்பந்தம் இருக்கு, அந்த வாழ்கின்ற மக்களுக்கும் தொடர்பு இருக்கு. அதாவது மொழி என்பது நிலத்திற்கும் அந்த நிலத்தில் வாழுகின்ற மக்களுக்கும் சம்பந்தப்பட்டவை. ஒரு மொழி என்பது
இங்க இருக்கிறவங்க சமஸ்கிருத புது புது கருத்தை நீங்க சொல்றீங்க. இங்க இருக்கிறவங்க சமஸ்கிருதம் பேசுறாங்களே.
ஆமாமா, சமஸ்கிருதம் கத்துக்கிட்டு பேசலாம், அது வேற விஷயம். ஆனா இப்ப என் தாத்தா பேசலையே, உங்க தாத்தா பேசலையே, சமஸ்கிருதம் இப்ப இல்லையே.
ஆமா, அது நீங்க சொல்லுங்க. ஆனா மொழிக்கு தட்பவெட்ப நிலைக்கும்
இருக்கு, தட்பவெப்ப சூழ்நிலையும் இருக்கு. ஒரு மொழி என்பது இப்ப நீங்க இப்போ ஒவ்வொரு அனிமல், ஒவ்வொரு விலங்கு ஒவ்வொரு இடத்துல வித்தியாசமா பேசும், சரியா?
ம்
இப்ப நீங்க விலங்குகளையே பாத்துக்கிட்டீங்கன்னா, குளிர் பிரதேசங்கள்ல இருக்கின்ற விலங்குகள் வந்து உங்களுக்கு நம்ம நிலத்துல இருக்கிற அந்த தட்பவெப்ப சூழ்நிலத்தில் உள்ள அது சத்தம் வந்து ஒலி எழுப்புவது மாறுபடும். ஏன்னா இது இடத்தை பொறுத்தது, அந்த கால சூழ்நிலை பொறுத்தது, அங்க இருக்கின்ற சூழ்நிலை பொறுத்தது. நம்ம சூழல் நம்ம இடத்துல இப்போ நமக்கு வந்து 30 டிகிரி செல்சியஸ் வந்து நார்மல் இல்லையா?
ம்
இப்ப மைனஸ் டிகிரி நமக்கு வந்து அப்நார்மல். இப்ப நீங்க மைனஸ் டிகிரியில நீங்க போய் வாழ முடியாது இல்லையா?
ஆமா, கண்டிப்பா. ம்
அதே போல மைனஸ் டிகிரியில வாழ்ற மனிதர்களோ அல்லது விலங்கினமோ இப்ப நம்ம இடத்துல வாழ முடியாது.
வாழ முடியாது. ஆமா, கரெக்ட் தான்.
கரெக்டா இது? அப்போ அந்த இடத்துல எது நிர்ணயிக்குது? அந்த நிலப்பரப்பு. இப்ப கடல்ல இருக்கிறது கடல்ல தான் இருக்கும். கடல்ல வசிக்கின்ற விலங்கினங்கள் கடலுக்குள்ளதான் இருக்கும், அது நிலத்துல இருக்காது.
ஆமா,
நிலத்துல வசிக்கின்ற மிருகங்கள் நிலத்துலதான் இருக்கும். மலையில இருக்கின்ற பாம்பு, இப்ப நீங்க மலை பாம்பு கீழே இருக்காது, அது மலையில தான் இருக்கும்.
இருக்காதா? ஆமா.
மீன் கடல்ல தான் இருக்கும்.
ம்
இப்ப நிலத்துல என்ன இருக்குமோ அதுதான் நிலத்துல இருக்கும். இப்ப இங்க இருக்கிற
அப்ப நீர்நிலை ரெண்டுலயும் வாழ பழகின உயிரினங்கள் ரெண்டுலயுமே இருக்குல்ல, இருக்குல்ல, ரெண்டுலயும் இருக்கும்.
ரெண்டுலயும் இருக்கும். இதுதான் வந்து பேசிக் வந்து ஃபண்டமெண்டல். ஸோ இதுல இருந்து சட்டங்கள் இப்ப சட்ட ரீதியாக பேச வேண்டும் என்றால், இப்ப தமிழ் மொழியை பொறுத்த வரையிலும் இன்றைக்கு கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் தோன்றிய குடி மூத்த குடி. இதை நம்ம சொல்ல, யுனெஸ்கோ இன்னைக்கு அங்கீகாரம் பண்ணி விஞ்ஞானபூர்வமாக தமிழ் மொழிதான் உலகத்தில் முதல் மொழி என்று அங்கீகாரம் கொடுத்திருக்கின்றார்கள். கார்பன் டேட்டிங்ல அவங்க எடுத்து இன்னைக்கு யுனெஸ்கோலயே பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க.
ம்
அதனாலதான் மாண்புமிகு மைனாரிட்டி பாஜக பாரத பிரதமர் எங்கு சென்றாலும் திருவள்ளுவரையோ அல்லது பூங்குன்றனாரையோ அவர்கள் கூறிய கருத்துக்களை மேற்கோள் காட்டுறாரு. தமிழ் தான் மூத்த மொழின்னு சொல்றாரு.
மேற்கோள் காட்டுறாரு. அத வந்து அலுவல் மொழியாக்கிட்டு போயிடலாமே. மேற்கோள்
அததான் ஏன் செய்யல? நீங்க இப்ப மலேசியால அலுவல் மொழி, சிங்கப்பூர்ல அலுவல் மொழி, ஸ்ரீலங்கால அலுவல் மொழி, ஏன் இத்தனை நாட்டுல இருக்கிற அலுவல் மொழி, எத்தனையோ தீவுகள்ல அலுவல் மொழி. நீங்க கம்போடியா தீவு எடுத்துக்கங்க, அங்க அலுவல் மொழி. இப்போ பிரான்ஸ் பிளைட்லயே வந்து உங்களுக்கு தமிழ் அறிவிப்புகள் இருக்கு. இதற்காக பிரத்யோகமாக நான் 10 வழக்குகள் சென்னை உயர்நீதிமன்றத்துல போட்டேன். அதை பத்தி நான் உங்களுக்கு நீங்க டைம் கொடுத்தீங்கன்னா அதை சொல்லிடலான்னு இருக்கேன். அதுல முதல் போட்டது என்னன்னா, மெயினா போட்டது தமிழ் வளர்ச்சி சட்டம் கொண்டு வரணும்.
ம்
தமிழ் மொழி வளர்ச்சி சட்டம் இல்லை. இப்ப நீங்க மலையாள மொழி வளர்ச்சி சட்டம் இருக்கு, ஆந்திர மொழி வளர்ச்சி சட்டம் இருக்கு, கன்னட மொழி வளர்ச்சி சட்டம் இருக்கு. நம்ம கிட்ட அபிஷியல் லாங்குவேஜ் ஆக்ட், அதாவது அலுவல் மொழி, தமிழ் அலுவல் மொழி சட்டம் தான் இருக்கே தவிர தமிழ் மொழி வளர்ச்சி சட்டம் இல்லை. அதுக்கு திட்டங்கள் இருக்கே தவிர சட்டம் ஸ்டாச்சுட்டரி ஆக்ட் இல்லை. அதாவது எந்த மொழியை வளர்க்கணும், ஒரு மொழி என்பது ஒரு மனிதனுக்கு இன்றியமையாதது எதுலன்னா அவனுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் அவனுடைய வாழ்க்கை முறைகளையும்
ம்
பிணைக்கின்ற ஒரு விஷயம்தான் மொழி. ஒரு மொழி என்பது, இப்ப நான் தமிழ் மொழி பேசினால் நான் இப்ப என்னுடைய கலாச்சாரம் பண்பாடு என்னென்ன, இப்ப நான் அணிந்திருக்கின்ற உடை, நான் அணிகின்ற உடை, நான் சாப்பிடுகின்ற உணவு, இதுதான் வந்து என்னை எனக்கு என் முன்னோர்கள் கொடுத்து சென்றது, இதுதான் எனக்கு கொடுத்து சென்றது, இப்படிதான் வாழ வேண்டும், இவர்தான் உன் கடவுள், இதுதான் உன் உடை, இதுதான் உன் உணவு அப்படின்னு நாங்க இருக்கிறோம். இப்ப நாங்க அரிசி சாப்பிடுறோம், நீங்க சப்பாத்தி சாப்பிடுவீங்க. இப்ப சப்பாத்தி சாப்பிடுறவங்களை அரிசி சாப்பிடணும்னு கட்டாயப்படுத்த முடியுமா?
முடியாது.
இப்ப நான் அரிசி சாப்பிட்டு பழகிட்டேன், அதனால நான் அரிசி தான் சாப்பிடுவேன், பொரியல் வச்சுக்குவேன். எங்க மூதாதையர்கள் என்ன எனக்கு கொடுத்து சென்றிருக்கின்றார்களோ அதை தான் நான் செய்ய முடியும். அப்படி இருக்கும்போது நீங்க இப்ப என்ன சொல்றீங்கன்னா, ஒரு மொழியை வந்து திணிக்கிறீங்க, அது கூடாது. நான் போட்ட வழக்கு என்னன்னா, தமிழ் மொழி வளர்ச்சி சட்டமாக வேண்டும். ரெண்டாவது, உலகத்து இப்ப தஞ்சாவூர்ல தமிழ் பல்கலைக்கழகம் இருக்கு, அது சென்னையில கொண்டு வந்து வைக்கணும். ஏன்னா இன்டர்நேஷனல் டூரிஸ்டுக்கு தமிழை பத்தி தெரியணும். அதாவது சென்னையை கலாச்சார தலைநகரமாக அறிவிக்க வேண்டும் என்று ஒரு வழக்கு போட்டேன். என்ன ரீசன்னா, இப்ப நீங்க வெளிநாடுகள்ல நான் போகும்போது யூரோப்பு, ரஷ்யா, இல்ல கொழும்பு, நீங்க ஆம்ஸ்டர்டாம், நார்வே, எந்த கண்ட்ரிக்கு போனாலும் அவங்க எடுத்துட்டு போற ஒரே இடம் வந்து அருங்காட்சியகம். சென்னை தலைநகரத்துல ஒரு அருங்காட்சியகம் இருக்கும். அந்த அருங்காட்சியகத்துல எதை சொல்லுவாங்கன்னா, அவர்களுடைய மூதாதையர்கள் வாழ்ந்த வாழ்க்கை எப்படி வாழ்ந்தாங்க என்று அங்கு வந்து கல்வெட்டுகள் இருக்கும், செப்பேடுகள் இருக்கும், அதையெல்லாம் பார்ப்பாங்க. அதை பார்த்துட்டு அவங்கள பத்தி தெரிஞ்சுக்குவாங்க. அதனால வெளிநாடுகளில் இருந்து வருகின்ற தமிழர்களுக்கும் பிற நாட்டவர்களுக்கும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் தெரிவிக்க வேண்டியது நமது கடமை. அப்போ எங்க முதல் முதல்ல உடை அணிவதற்கு கொடுத்து உலகத்திற்கு கற்றுக் கொடுத்தது நாம் தான். முதல்ல நகர வாழ்க்கை ஆரம்பிச்சது நம்ம தான். முதல்ல உணவு முறையை கொண்டு வந்தது நம்ம தான். கடற்படை வச்சிருந்தது நம்ம தான். காளான் படை எல்லாமே. அதாவது உலகத்துல நாகரீகம், தொன்று தொட்ட நாகரீகம் இன்றைக்கு அறிமுகப்படுத்தியது உலகத்திற்கே வழிகாட்டியாக இருப்பது தமிழர் குடிதான். சோ அதனால நான் என்ன சொன்னேன், அதை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் தமிழர்களுக்கு நீங்கள் தனியாக சென்னையை கலாச்சார நகரமாக அறிவிக்க வேண்டும் நான் போட்டேன் அந்த வழக்கு. அடுத்தது, புலம்பெயர்ந்த தமிழர்களுக்காக தனியாக ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டும் என்று கேட்டிருந்தேன். அது இன்னைக்கு உருவாக்கிட்டாங்க. அதை நான் போட்ட வழக்குல தான் இன்னைக்கு உருவாக்குனாங்க. அதே போல இலங்கை தமிழர்களுக்கு நீங்க அகதிகளா வச்சிருக்காங்க இந்திய நாட்டுல. அவங்க வந்து இந்திய வம்சாவளி தொப்புள் கொடி தமிழர்கள். அவங்க இலங்கை தமிழர்கள் கிடையாது, இந்திய வம்சாவளி தொப்புள் கொடி.
ஆமா, இல்லைங்க, இந்தியாவில இருந்து பிரிஞ்சவங்க தானே அவங்க.
ஆமாமா, இந்தியாவிலிருந்து போன தமிழர்கள். அதனால அவங்களுக்காக குடியுரிமை வேண்டும் என்று வழக்கு தொடுத்திருக்கேன்.
ஆமா ஆமா.
அதே போல சென்னை விமான சென்னையில வர்ற அனைத்து விமானங்களிலும், தமிழ்நாட்டில் பறக்கின்ற அனைத்து விமானங்களிலும் தமிழ் அறிவிப்புகள் வேணும்னு நான் கேஸ் போட்டேன். இன்னைக்கு அது வந்து டைரக்ஷன் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
ம்
ஒரு நாள் நிறைவேற்றினாங்க. மத்திய மைனாரிட்டி பாஜக ஏதோ ஒரு பிளைட்ல சொன்னாங்க அனௌன்ஸ்மெண்ட், அதோட சரி.
ம்
அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் பறக்கிற எந்த விமானத்திலையும் இல்லை. ஆகவே மொழிக்கு நீங்க வந்து பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஒரு வழக்கு. அடுத்தது மொழி சிறக்க அருங்காட்சியகம் கல்வெட்டுகள் கொண்டு வந்து வைக்கணும்னு ஒரு வழக்கு. அதுக்கு அடுத்தது தமிழ் மொழிக்கு அதிகமா நிதி ஒதுக்கணும். இன்னைக்கு யாரும் பேசாத மொழி சான்ஸ்கிரிட், அந்த மொழிக்கு 300 கோடி, 300 கோடி.
அதுக்கு 1300 கோடி.
அனைவரும் 9 கோடி மக்கள் பேசுகின்ற மொழி தமிழ் மொழி.
ம்
இன்னைக்கு அதற்கு 20 கோடி தான் ஒதுக்கியிருக்காங்க. அது டைரக்ஷன் வாங்கியிருக்கோம்.
ஆமா.
ஆனா கோர்ட் டைரக்ஷனை மத்திய அரசாங்கம் இது பண்ணல. அதே போல அகழ்வாராய்ச்சிக்கு அதிகமா நிதி ஒதுக்கணும்னு கேட்டேன். இன்னைக்கு வரலும் பதிலே இல்லை. கீழடி அகழ்வாராய்ச்சி தான் நமக்கு வந்து நம்ம மூதாதையர்கள் விட்டு சென்ற ஒரு சொத்து. நமது முதல் சங்கம் எங்க இருக்குன்னா கீழடியில் தான் இருக்கு.
ம் ம்
தமிழ் சங்கமே அங்கதான் இருக்கு.
ஆமா ஆமா ஆமா
அதுக்கு சான்றுகள் இருக்கின்றது, கூற்றுகள் இருக்கின்றது. பல தமிழ் வல்லுநர்கள் இன்னைக்கு அதெல்லாம் எடுத்து நம்ம யூடியூப்ல போட்டு நம்ம தமிழர்கள் இப்படிதான் வாழ்ந்தாங்க, அப்பவே வந்து முதுமக்கள் தாலி இருந்தது, நாகரிக பாத்ரூம் இருந்தது, ஸ்விம்மிங் பூல் இருந்ததுன்னு இப்ப எல்லா கல்வெட்டுலயும் வந்துட்டு இருக்கு. சோ அதுக்காக நிதி ஒதுக்கணும்ல, ஒதுக்குறாங்களா?
வந்துட்டு இருக்கு. ஆமா.
இன்னைக்கு அயன் ஏஜ், நீங்க இரும்பை கண்டுபிடிச்சிருக்காங்க, இரும்பை நம்ம அப்பவே பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துட்டோம்.
இல்ல. ம் ம்
இன்னைக்கு அதை பத்தி இந்த மத்திய அரசாங்கம், மத்திய மைனாரிட்டி பாஜக அரசாங்கம் ஏதாவது ஹெல்ப் பண்ணுதா? இல்ல,
ஒரு பதில் இன்னும் சொல்லாம இருக்காங்க, ஒரு வார்த்தை பேசாம இருக்காங்க. இரும்பு கண்டுபிடிச்சு.
ஒண்ணுமே பேசல. குமரி கண்டத்தை ஆராய்ச்சி பண்ணு, கடல் ஆராய்ச்சி பண்ணணும்னு சொல்லியிருக்கேன், கேஸ் போட்டேன், இன்ன வரலும் ஒன்னும் பதில் காணோம். நம்ம இத்தனை வழக்குகள் போட்டு தமிழுக்காக என்னால் முடிந்தவரை நான் செய்யறேன், அவ்வளவுதான். நான் தமிழனாக தமிழ் மண்ணில் நான் வாழ்கிறேன் என்றால் தமிழ் மண், தமிழர்களுக்காக, தமிழ் மக்களுக்காக, தமிழ்நாட்டிற்காக என்னுடைய கான்ட்ரிபியூஷன் இருக்கணும். என்னுடைய சாட்டிஸ்பாக்சனுக்கு நான் செய்யறேன்.
ம்
சோ இப்ப நம்ம வருவோம் மும்மொழி கொள்கை.
நல்லது சார், நீங்க சிறப்பா பண்ணிட்டு இருக்கீங்க. ஆரம்பத்துல ஒரு எச்சரிக்கையா ஒரு பதில் சொன்னீங்க, அது அங்கேயே இருந்து எனக்கு கேள்வி இருக்கு.
என்னது என்னது?
இப்ப எங்களுடைய நிலைப்பாடு வேற அப்படின்னு சொல்றீங்க. இந்த மனமாற்றத்துக்கு என்ன காரணம்?
ஆமாமா,
நான் பல்வேறு கட்சிகள் காங்கிரஸ் தான் காரணம் சொல்லிட்டு இருக்காங்க, காங்கிரஸ் காலத்துல இருந்து தான் வருதுன்னு.
சரி, மனமாற்றத்துக்கு ஆமாமா,
இந்த மனமாற்றத்துக்கு என்ன காரணம்?
ஆமா ஆமா. சரி, மனமாற்றத்துக்கு மக்கள் மாற்றம் தான் காரணம், மக்கள் மனது தான் காரணம், மக்களை புரிந்து கொண்டது தான் காரணம். அருமை தலைவர் raghulgandhi தமிழ்நாடு வரும்போது தமிழக மக்கள் மீது ஏற்கனவே இரும்பு மங்கை அன்னை இந்திரா காந்தியிலிருந்து அதை விட அதிகமாக தமிழ்நாட்டை, தமிழ் மொழியை நேசித்தவர் மறைந்த பாரத ரத்னா ராஜீவ்காந்தி அவர்கள். அதன் பிறகு இன்றைக்கு அதிகமாக நேசித்துக் கொண்டிருப்பவர், என் உயிர் பிரிந்தாலும் என் குருதியில், என் தந்தை சிந்திய குருதியில் தமிழ் ரத்தம் இருக்கின்றது, தமிழ்நாட்டில் தான் அது ரத்தம் சிந்தினார் என்று பாராளுமன்றத்திலே தமிழர்களுக்காக உரத்த குரல் எழுப்பி கொண்டிருக்கின்ற அருமை தலைவர் raghulgandhi அவர்கள்
சேலஞ்சு விட்டாரு, சேலஞ்ச் பண்ணாரு. நீங்க இங்க பண்ற அரசியல தமிழ்நாட்டுல பண்ணி ஒரு சீட் வாங்கி காட்டுறீங்க.
பண்ண முடியுமான்னு சேலஞ்ச் பண்ணாரு.
பாஜகவை.
ஸ்டாலின் பண்ண.
இன்னைக்கு அவங்களால முடியல.
ஆமா, பெரியார் கொள்கையை பேசுறாரு, சோனியாமா பேசுறாங்க, பிரியங்கா பேசுறாங்க பெரியார பத்தி.
இன்னைக்கு அந்த அதனுடைய ஆமா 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 இன்னைக்கு அவங்க கொடுத்திருக்கிற இம்பார்ட்டன்ஸ் பாருங்க. தமிழ்நாட்டிற்காக, தமிழக மக்களுக்காக அவர் வந்து அந்த மனமாற்றத்துல இருக்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, பாராளுமன்றத்துல அதாவது அங்கீகரிக்கப்பட்ட வார்த்தைகள் எல்லாமே அதிகாரப்பூர்வமான வார்த்தைகள் அவர் பேசுவது. இது பாருங்க, மொழி என்பது ஒருத்தர் ஒருத்தர் கம்யூனிகேட் பண்றதுக்கு. நீங்க தேவையில்லாம இந்தி மொழிய தமிழக மண்ணில் திணிக்காதீங்கன்னு சொல்றாரு.
ம்
விருப்பப்பட்டா எடுத்துக்கிட்டோம், திணிக்க வேண்டாம்னு நாங்க இப்ப மேனிபெஸ்டோலயே போட்டோம். எந்த மாநிலத்திலையும் நாங்க மொழியை வந்து திணிக்க மாட்டோம். இப்ப அவங்க சொல்றபடி எடுத்துக்குவோமே. இப்ப அவங்க சொல்றாங்க குஜராத்ல, இப்ப நார்த் இந்தியால எல்லாம் ஹிந்தி பேசுறாங்க, ஹிந்தி பேசினா எல்லாம் கிடைச்சிரும். யார் சொன்னா? அது தவறான ஒரு விஷயம். ஹிந்தி படிச்சா எல்லாம் வந்துருமா?
ம்
இப்ப நம்ம ஒரு புள்ளி விவரம் பேசுவோம். குஜராத்ல பேசப்படுகின்ற முதல் அபிஷியல் லாங்குவேஜ் என்னன்னா, அங்க +1 +2 டெக்ஸ்ட் புக்ல இருக்கிறது குஜராத்தி, செகண்ட் தான் ஹிந்தி, அடுத்தது இங்கிலீஷ், மூணாவது எந்த லாங்குவேஜ் இருக்கு?
ம்
இங்கிலீஷ் இருக்கு, அடுத்தது சிந்தி.
இங்கிலீஷ் இருக்கு,
சோ குஜராத்ல இதுதான் கதை. அடுத்தது உத்தரப்பிரதேசல வாங்க. உத்தரப்பிரதேசல மட்டும்தான் ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் ஹிந்தி. அங்க ஆனா செகண்ட் லாங்குவேஜ் என்ன? உருது. மூன்றாவது லாங்குவேஜ் வேற பிரஜ், அப்படி நாலாவது லாங்குவேஜ் போஜ்புரி, இப்படி போகுது. அடுத்தது மத்திய பிரதேசல பாருங்க, அங்க ஹிந்தி, அடுத்த லாங்குவேஜ் என்ன? மராத்தி. செகண்ட் லாங்குவேஜ் அங்க மராத்தி. அதே போல ராஜஸ்தான்ல
மராத்தி அவங்க தாய்மொழி, மத்திய பிரதேசம் தாய்மொழி இது மகாராஷ்டிரா தானே?
இல்லைங்க, நான் சொல்றது மத்திய பிரதேசம் இப்ப பேசிட்டு இருக்கேன்.
ஓகே.
நான் மகாராஷ்டிராவுக்கு வரேன்.
ம் ம்
இப்ப ராஜஸ்தான்ல எடுத்துக்கங்க, ஃபர்ஸ்ட் மொழி ராஜஸ்தானி, இரண்டாவது மொழி என்ன தெரியுமா? ஹிந்தி கிடையாது, மராத்தி. மூன்றாவது மொழி ஆங்கிலம்.
ம் ம் ஆங்கிலம்.
மகாராஷ்டிராவில் எடுத்துக்கங்க, முதல் மொழி மராத்தி. இந்த மராத்தி லாங்குவேஜ் வந்து பிரகிருத மொழியிலிருந்து வந்தது. பிரகிருத மொழி எங்கிருந்து வந்தது?
ம்
சமஸ்கிருதத்திலிருந்து வந்தது. சோ இதே அங்க கூட உங்களுக்கு ஹிந்தி கிடையாது. ஹிந்தி வந்து செகண்ட் தேர்டா தான் வருது, ஃபர்ஸ்ட் கிடையாது. அடுத்தது ஹார்ட்லேண்ட், நீங்க ஹிந்தி ஹார்ட்லேண்ட் பெங்கால் எடுத்துக்கங்க, பெங்காலி. செகண்ட் லாங்குவேஜ் என்ன? காம்தபூரி. அங்க ஹிந்தி கிடையாது. ஹிந்தி வந்து ஆறாவது லாங்குவேஜ்.
ம்
ஹிந்தி அங்க செகண்டோ தேர்டோ கிடையாது, சிக்ஸ்த் பிளேஸ்.
சரி, ஓகே. இப்ப நீங்க சொல்றதுல இருந்து எனக்கு இப்படி கேள்வி வருது. இப்ப அவங்களும் அதானே சொல்லியிருக்காங்க, நீங்க விரும்புற மொழியத்தான் படிங்கன்னு தானே சொல்றாங்க.
ஏங்க
அப்ப நீங்க தானே இந்தி திணிப்பு தமிழ்நாட்டுல தானே சொல்றீங்க.
ஆமாங்க. அப்ப நீங்க ஏங்க இப்போ என்ன இதனால நாங்க என்ன சொல்ல வரோம்னா, நீங்க புரிஞ்சுக்கணும்.
ஆ
மொழி ஆய்வாளர்கள் வந்து ஒரு பெரிய ஆராய்ச்சி பண்ணாங்கம்மா. இப்ப நீங்க சமஸ்கிருதத்துல இருந்துதான் பிரகிருதம் வந்தது, பிரகிருத மொழியிலிருந்து தான் இந்தி வந்தது. இப்போ நீங்க இப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க இன்டைரக்டா இப்ப எதை கொண்டு வர்றாங்கன்னா சான்ஸ்கிரிட்டை டிக்ளேர் பண்ணணும் எல்லா இடத்துலயும் இன்டைரக்டா. இப்ப இந்தின்றது இந்தியோட பாட்டி யாரு?
ம் சரி.
இந்தியோட பாட்டி இல்ல சமஸ்கிருதம்.
சமஸ்கிருதம் சமஸ்கிருதம்.
இந்தியோட அம்மா யாரு?
ம்
சொல்லுங்க.
பிரகதமா
உருது, பிரகிருதி உருது.
பிரகிருதி.
இப்ப நீங்க இப்ப அவங்களுடைய பேத்தியை தான் இப்ப கொண்டு வர்றாங்க. பேத்தி வந்தா அப்புறம் பாட்டி வந்து உட்கார்ந்துக்குவாங்க, அவ்வளவுதான். இப்ப இன்டைரக்டா நாளைக்கு என்ன சொல்லுவாங்க, எல்லாரும் சான்ஸ்கிரிட் படிங்க, எல்லாருக்குமே சான்ஸ்கிரிட்ல டிக்ளேர் பண்ணிடலாம்.
ம்.
இதுதான் வந்து RSS உடைய அஜெண்டா. இதுதான் RSS agenda. மும்மொழி கொள்கைன்றது இந்திய அன்னைக்கு அண்ணா வந்து என்ன சொன்னாரு, இந்தி எல்லாரும் மெஜாரிட்டியா படிக்கிறாங்க. யார் சொன்னா இந்தி மெஜாரிட்டியா பேசுறாங்க? அதுவே தவறு. இப்போ காக்கா கூட தான் நிறைய இருக்கு, மயிலுக்கும் காக்காவுக்கும் வித்தியாசமா இருக்கு. ஏன் இந்திய தேசிய பறவை மயில சொல்லாம காக்காவை சொல்லாம மயில சொன்னாரு?
என்ன சொன்னாங்க?
ஏன் சொன்னாரு?
அப்ப காக்கா தானே வச்சிருக்கணும் தேசிய பறவையா?
ஆமா, ஏன் தேசிய பறவை அறிவிக்கல? அதிகமாக இனப்பறவை காக்கா தானே இருக்கு, காக்காவை தேசிய பறவை அறிவிக்கலையே.
ம். காக்கா தான். ஆமா.
அழகா இருக்கிற பறவை மயிலு, மயில தானே அறிவிச்சாங்க.
ம். ஆமா.
ஆகவே தொன்மையான லாங்குவேஜ், பண்பாடு உள்ள லாங்குவேஜ் எதுன்னா தமிழ். தமிழை தான் நீங்க அறிவிக்கணும் அப்படின்னு நம்ம ஸ்டாண்ட சொல்றோம். இப்ப நாங்க என்ன நினைக்கிறோம்னா, ஒரு மொழி ஃபர்ஸ்ட் நீங்க வந்துருச்சுன்னா அது அபிஷியல் லாங்குவேஜா கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்துட்டு மும்மொழி கொள்கையில என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லா ஜிஓவும் இந்தியில வரும். ஃபர்ஸ்ட் ஜிஓ இந்தியில வரும். அடுத்தது என்ன வரும்? ஹிஸ்டரி ஹிந்தியில வரும். அடுத்தது ஹிஸ்டரியில யார் இருப்பாங்க? ஜான்சி ராணியும் அந்த சைடு இருந்த வீர சிவாஜியும் மகதா கிங் அசோக சக்கரவர்த்தியும் அவங்களுடைய வீரம் தான் இருக்கும். பாண்டிய மன்னனோ சேர மன்னனோ பாரி மன்னனோ ஓரி மன்னனோ அல்லது நம்மளை ஆண்ட உலகத்தையே ஆண்ட ராஜராஜ சோழனுடைய பெயர் இருக்காது.
ஆமா. ம்.
அதுதான் அழிப்பு. அதுதான் இங்கதான் நம்ம வந்து வேறுபடுறோம். நாங்க வேண்டான்றோம், ஏய் நாங்க படிச்சுக்கிறோம். ஏன் அந்த காலத்துல ராஜராஜ சோழன் பாண்டிய மன்னன் எல்லாம் ஹிந்தி படிக்கலையா? ஏன் அவங்க அறிவிக்கல?
ம்.
அவங்க நாடு சுத்தலையா?
இப்போ இவ்வளவு போராட்டத்துக்கும் கல்வி மாநில பட்டியல கொண்டுட்டு வந்துட்டாக்கா அவங்க அவங்க மாநிலத்துக்கு என்ன தேவையோ அதை பண்ணிக்கிட்டு
இதை தான் நான் சொல்ல வரேன். கல்வியை பொறுத்தவரையிலும் ஒரு சில கொள்கைகள் வந்து directive principles of state policy கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கு. பிரிவு 36ல இருந்து 52 வரலும் இருக்கு, 57 வரலும் இருக்கு. அரசியல் சாசன சட்டம் மாநில கொள்கைகள் தலையிடக்கூடாது. மாநில கொள்கைகள்ல அந்த பட்டியல்ல அரசியல் சாசன சட்டத்துல இருக்கு. அதுல கல்வி இருந்தது.
ஆனா இந்த மாநில பட்டியல இருந்து பொது பட்டியல கொண்டுட்டு போனதே காங்கிரஸ் தானே.
பொது பட்டியலுக்கு கொண்டு போயிட்டாங்க. ஏன் கொண்டு போனாங்கன்னா, ஏன் ஆமாங்க, அப்ப காங்கிரஸ் எதுக்காக கொண்டு போனதுன்னா ரிசர்வேஷன் வேணும்.
காங்கிரஸ் தானே கொண்டுட்டு போனாங்க.
அன்னைக்கு எதுக்காக அந்த அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்தாங்க? அருமை தலைவர் மறைந்த பள்ளிக்கண் திறந்த காமராஜர் அவர்கள் ஒரு கம்யூனல் ஜிஓ கொண்டு வர்றாரு. அந்த கம்யூனல் ஜிஓ ரிசர்வேஷன் வேணும். அதாவது மார்ஜினலைஸ்டு செக்ஷன் ஆஃப் பீப்புள், அதாவது வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கின்ற மக்களுக்காக அவர்களுக்கு கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் வர வேண்டும், அதிகாரத்தில் வர வேண்டும். அதற்காக ஒரு ரிசர்வேஷனை கொண்டு வந்தாங்க. அத செண்பகதுரை உங்களுக்கு தெரியும், செண்பகராஜ துறையில அந்த வழக்கு மூலமாக அந்த ஜீவோ செண்பகம் துரைசாமி அந்த வழக்குல அவங்க செட்டசைட் பண்ணி குவாஷ் பண்ணிட்டாங்க அந்த ஜீவோவை.
சரி, தெரியும் தெரியும். செண்பகம்
எந்த கிரவுண்ட்ல குவாஷ் பண்ணாங்கன்னா, அரசியல் சாசன சட்டத்துல சப்போர்ட் இல்ல, சொல்லப்படல, கான்ஸ்டிடியூஷன்ல சொல்லப்படாதனால இந்த ஜீவோ கம்யூனல் ஜீவோ வராதுன்னு கொண்டு வந்தாங்க. அப்பதான் என்ன பண்ணாரு, சுப்ரீம் கோர்ட் வரல அந்த வழக்கு போய் இதாயிடுச்சு, தள்ளுபடி ஆயிடுச்சு.
இந்த வழக்கு வந்து 52 காலகட்டத்துல வந்தது.
ஆமாமா ஆமா ஆமா, இப்ப நான் சொல்றேன் இருங்க.
52 54 காலகட்டம்.
அடுத்தது இதுல அப்பதான் என்ன பண்றாரு, ஜவஹர்லால் நேரு கிட்ட சொல்லி 15வது அட்டவணையில திருத்தம் கொண்டு வர்றாங்க.
ஆமா.
அரசியல் சாசன சட்டத்துல 15வது அட்டவணையில அந்த திருத்தம் வரும்போதுதான் கல்வி வந்து மானிய பட்டியலில் இருக்கும்போது திருத்தம் செய்ய முடியாது. அந்த அதிகாரம் வந்து தமிழ்நாட்டுக்கு இருக்கு. அரசியல் சாசன சட்டத்துல கொண்டு வரணும்னா பொது பட்டியலுக்கு கொண்டு போகணும். மேலும் மும்மொழி கொள்கை என்பது தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் நாங்கள் ஏற்கனவே இன்றைக்கு தமிழகத்தில் உள்ள அனைவரும் பிராத்மிக், மத்தியமா போன்ற தேர்வுகளை எழுதி தேர்ச்சி பெற்றுள்ளோம். நாங்கள் இந்தியை வேண்டாம் என்று புறக்கணிக்கவில்லை. ஆனால் கட்டாயம் செய்யக்கூடாது என்றுதான், கட்டாயம் ஆக்கக்கூடாது என்பதுதான் எங்களது பிரதான கொள்கை. ஆகவே மும்மொழி கொள்கை என்ற பெயரில் இன்றைக்கு மத்திய மைனாரிட்டி பாஜக அரசு PM Sri என்ற ஒரு திட்டத்தை அமல்படுத்தி, இது இப்போது வந்த திட்டமல்ல, 1960 வந்த திட்டம். இப்போது ஏன் அதற்கு நிர்பந்தம் செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கேள்வி. ஆகவே PM Sri திட்டத்தில் தமிழக மக்கள் நாங்கள் இருமொழி கொள்கையில் தான் இருப்போமே தவிர கட்டாயப்படுத்தி மும்மொழி கொள்கைக்கு வரமாட்டோம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் அருமைத் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்த தேசத்தினுடைய பிரதமராக வரும்போது காங்கிரஸ் கட்சி, இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் வரும், கண்டிப்பாக வரும். அப்படி வருகின்ற வேளையிலே இந்த இருமொழி கொள்கை, அதாவது முக்கியமாக கல்வியை மாநில பட்டியலுக்கு மத்திய பொதுப்பட்டியலில் இருந்து எடுத்து மாநில பட்டியலுக்கு கொண்டு செல்வோம், மாநிலம்தான் அதை முடிவு செய்யும் என்ற அதிகாரத்தையும் மாநிலத்திற்கே அரசியல் சாசன சட்டத்தில் திருத்தம் மூலமாக கொண்டு வந்து நாங்கள் மீண்டும் தமிழ் மொழியையும் மற்ற மொழிகளையும் நம் இனத்தையும் பண்பாட்டையும் காப்பாற்றுவோம் என்று இந்த நேரத்திலே உறுதியளிக்கின்றேன். நன்றி. ஜெய்ஹிந்த். வாழ்க காங்கிரஸ்.